அடுத்த கொஸ்டின், சாய் ஞானேஸ்வரி ஒரு அருமையான காவியம். அருமை நண்பர் ராகேஷ் ஜுனேஜா அவர்கள், சாய்தாசன் அவர் பேர் அவருக்கு, அவர் தான் இந்த அருமையான சாய் ஞானேஸ்வரி எழுதுனது. பிரமாதமாக தாசகனு மகாராஜுடைய காவியங்களின் அடிப்படையில் எழுதப்பட்டது தான் சாய் ஞானேஸ்வரி. ஸ்தவன மஞ்சரி உள்ள ஜூஸ் இதில் பிரமாதமாக சொல்லியிருப்பாங்க. இதில் ஸ்தவன மஞ்சரி படித்தவங்களுக்கெல்லாம் இந்த சாய் ஞானேஸ்வரி படிக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாபா கிட்ட நம்ம என்னெல்லாம் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டோமோ அத்தனை கேள்விகளையும் நானா சொந்திருக்கிறவர்கள் பாபா கிட்ட கேட்கும்போது தாசகனு மகாராஜ் பக்கத்திலிருந்து கேட்டிருக்காரு. அதை வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதிலிருந்து முக்கியமான விஷயங்கள் சாய் ஞானேஸ்வரியில் எடுத்து எழுதப்பட்டிருக்கிறது. ராகேஷ் ஜுனேஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் நம்ம. அருமையான ஒம்பது சாப்டர்ஸ், ஞானம், கர்மா, தெய்வீக ஞானம், தெய்வ பக்தி, கடவுளை அடைதல், கடவுளின் மகிமை, சாய் ஐஸ்வர்யம், பிரார்த்தனை, அர்ச்சனை, பலஸ்துதி, இத்தனை அதோட சாப்டர்ஸ். ஒரு அடிஷ்னல் விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன், அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டைம்ஸ் மியூசிக்கில் இந்த ஒன்பது சாப்டருக்கும் ஒம்பது பாட்டு பண்ணியிருக்கோம். எங்களுடைய இசையில், பிரசாத் கணேஷ் இசையில் அருமையாக இருக்கும் பாடல்கள். அதை கேட்டிங்கனாலே சாய் ஞானேஸ்வரி படித்த மாதிரி இருக்கும். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், தயவுசெய்து கேளுங்க. இந்த ஒன்பது பாட்டுமே அமிர்தம், அப்படி புரியும். கவிஞர் பாவலன் ராஜேஷ் அவர்களும் டி ஆர் மாதவன் அவர்களும் பிரமாதமாக எழுதியிருப்பாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் எழுதியிருப்பாங்க. நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க, அதை கேட்கணும் நீங்கள். அதை
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.